தமிழக மக்களுக்கு வணக்கம். ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நம்ம பேச வந்திருக்கோம். சவுக்கு மீடியா உங்கள் எல்லாருக்குமே தெரியும். திரு Savukku Shankar அவர்கள் நடத்தக்கூடிய ஒரு மீடியா நிறுவனம். ஆளுங்கட்சிக்கு எதிரான செய்திகளை இன்னைக்கு தமிழக மக்களுக்கு ரொம்ப தெளிவாக கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரே மீடியா அப்படின்னா சவுக்கு மீடியா அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மற்ற ஊடகங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட ஜால்ரா ஊடகங்கள், RS Bharathi சொன்ன மாதிரியான அந்த வேலைகளை செய்யறதுக்கு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் எல்லாமே போயிட்டாங்க. தமிழ்நாடு கஞ்சா போதையில் நாசமாக போயிட்டுருக்கு. ஆனால் முதலமைச்சர் வந்து போய் கொடைக்கானலில் ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதே கடந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கொடநாடுக்கு போனார் அப்படின்னா இவர் வந்து கும்பி எரியுது குடல் கருகுது, உங்களுக்கு கொடநாடு ஒரு கேடா அப்படின்னு கேட்பார். இப்போ கஞ்சா இஷ்டத்துக்கு பரவுது, அங்கங்கே அடிக்கிறானுங்க உதைக்கிறானுங்க, கூலிப்படை கொலை பண்ணிக்கிட்டு இருக்கு. இவர் போய் கொடைக்கானலில் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்போ கொடநாடு வந்து அமெரிக்காவில் இருக்குது, இங்கே இருக்கிற கொடைக்கானல் மட்டும் பக்கத்திலே இருக்குன்னு இவர் நினச்சிக்கிட்டாரா என்ன அப்படின்னு தெரியல. இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் தட்டி கேட்டால் என்ன நடக்குது அப்படின்னா சவுக்கு மீடியாவை முடக்கணும் அப்படின்னு மொத்த சவுக்கு மீடியா பணியாளர்கள் மேலேயும் அடுத்தடுத்து வழக்குகள் அப்படிங்கிறது பாய்ச்சப்பட்டுக்கிட்டே இருக்கு. இதோட தொடர்ச்சியாக சவுக்கு மீடியாவோட மூத்த நிருபர் எடிட்டர் திரு abdul muthaleef அவர்கள் சவுக்கு மீடியா விட்டு இன்னைக்கு விலகி இருக்காரு. இது ஒரு அதிர்ச்சியான தகவலாக உங்களுக்கு தெரியும். என்னப்பா நேற்று கூட அரட்டையில் அவரோட வீடியோக்கள் இருந்துச்சே, இப்போ என்ன திடீர்னு முத்தலீப் விலகிட்டாரு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உண்மையிலே எனக்கும் அதிர்ச்சியாக தான் இருக்கு. என்ன பின்னணி அப்படிங்கிறத எல்லாத்தையுமே நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த கருத்து சுதந்திர காவல்காரர்கள் அப்படின்னு பேசுகிறவனுங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அறிவாலய கொத்தடிமைகள் தான். சாட்சாத் இந்த 200 உடன்பிறப்புகள் தான். ஏதாவது ஒன்று அப்படின்னா கருத்து சுதந்திரத்துக்கே நாங்கள் தான் காவல்காரர்கள் அப்படிம்பாங்க. இதுக்கு வந்து இந்த அல்லக்கைகள் இருக்கும், அன்னைக்கு விலையில்லா உடன்பிறப்புகள் இருப்பாங்கல்ல, இவங்க வாழ்க்கையில் ஒரு வேளை கூட உழைச்சே சோறுதுன்னு இருக்க மாட்டாங்க. நம்ம சுபவீரபாண்டியன், வீரமணி மாதிரியான நபர்கள்லாம் கடுமையான உழைப்பாளிகள். அறிவாலயத்துக்கு வெண்சாமரம் வீசுறதுல இவங்களை விட கடுமையான உழைப்பு யாராலையும் கொடுக்க முடியாது. பயங்கரமாக ஜால்ரா தட்டுவாங்க, கை வலிக்க வாய் வலிக்க ஜால்ரா தட்டுறதுல கடும் உழைப்பை செலுத்துவாங்க. அப்படிப்பட்டவர்கள் எல்லாருக்குமே உழைப்பாளர் தின வாழ்த்துக்களையும் நாம் சொல்லுகிறோம். சரி, மற்ற பிரச்சனை ஏதாவது ஒன்றுனா கருத்து சுதந்திரம்னு தூக்கிக்கிட்டு இந்நேரம் முதல்ல தாண்டி குதிச்சிருப்பானுங்க. இதே மத்திய அரசு ஏதாவது ஒன்று செஞ்சிருந்தது அப்படின்னா எப்படி கருத்து சுதந்திரத்தை மோடி நசுக்கிறாரு பார்த்தீங்களா, எல்லாம் கோடி மீடியாவாக இருக்கு அப்படின்னு சொல்லி கிளம்பியிருப்பானுங்க. ஆனால் அங்கே மோடி என்ன செய்கிறாரோ வட இந்தியாவில் அதை தான் தமிழ்நாட்டில் திமுக செஞ்சுக்கிட்டு இருக்கு. இடி ரைடுக்கு வந்துருச்சுன்னா உடனே இடியை வச்சு மிரட்டுறாங்க. ஏஜென்சிகளை வந்து ஏவல் துறைகளாக மோடி பயன்படுத்துகிறாரு. இதில் உண்மையும் இருக்குது, அதெல்லாம் மறுக்கிறதுக்கு இல்லை. அதை தாங்க நீங்கள் காவல்துறையை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
அந்த பையன் சவுக்கு மீடியாவில் அருண் அப்படின்னு ஒரு சட்டக்கல்லூரி 4ஆம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர் சவுக்கு மீடியாவில் ஒரு பார்ட் டைமாக வேலை செஞ்சுக்கிட்டே படிச்சுட்டு இருக்காரு. ஒரு அப்பாவை இழந்த பையன், ஏதோ அவன் கஷ்டத்துக்கு கொஞ்சம் வேலை செஞ்சுக்கிட்டு படிச்சுக்கிட்டு நல்லபடியாக போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கான். அந்த பையன் மேலே ஒரு வழக்கு பாய்ச்சப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கான். இந்த வழக்கோட விசாரணை, இந்த வழக்கோட விவரங்கள் எல்லாமே சவுக்கு மீடியாவில் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் பார்க்காதவங்க கேட்காதவங்களுக்காக சொல்கிறேன். அதாவது அறந்தாங்கியிலேருந்து ஒரு 5 ஜீப்பை போட்டுக்கிட்டு காவல்துறையினர் இவரை சென்னைக்கு தேடிட்டு போயிருக்காங்க. 20 போலீஸுக்கு மேலே 5 ஜீப்பில் 20 போலீஸ் போகிறாங்கன்னா அவ்வளோ பெரிய குற்றமாக இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஒரு நபர்கிட்ட ஏமாத்தினாராம். சரிப்பா, அதுக்கு ஏதாவது ஆவணம் இருக்கா அப்படின்னு கேட்டால் எந்த விதமான ஆவணமும் கிடையாது. அவர் ஃபோனில் வாட்ஸ்அப் காலில் மிரட்டினாராம், அதுவும் யாரோ ஒரு ஃபோனில். இப்படி எந்த ஆவணமும் இல்லாமல் அடிப்படை முகாந்திரமே இல்லாத ஒரு குற்றச்சாட்டுக்காக 20 போலீஸார் சென்னை வரைக்கும் தேடிட்டு போய் கைது செய்வாங்களா அப்படிங்கிறத உங்களோட அனுமானத்துக்கே நான் விட்டுறேன். இப்போ சாதாரணமாக ஒரு அடிதடி கேஸ் அப்படின்னு நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனோம்னு வச்சுக்க, பெருசாக நமக்கு மரியாதையே கிடைக்காது. போயா பார்த்துக்கலாம் அப்படிம்பாங்க. அப்படியே இல்லை வீட்டில் திருட்டு போயிடுச்சு, அக்யூஸ்ட் இந்த இடத்துல இருக்கான்னா கூட ஆட்டோ எடுத்துருவாம்பாங்க. இல்லாட்டி ஜீப்புக்கு நம்ம தான் செலவு பண்ணணும். இப்படி 5 ஜீப்பை போட்டுட்டு 20 போலீஸ் சென்னைக்கு போயிட்டு வராங்க வெறும் 1 லட்ச ரூபா காசுக்காக அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாடு காவல்துறையினர் எந்த அளவுக்கு சின்சியராக இதில் இருந்திருக்காங்க அப்படிங்கிறதும் உங்களுக்கு நல்லாவே தெரிய வரும். இப்போ அந்த பையன் அருண் கைது செய்யப்பட்டு எங்கே இருக்காருன்னே தெரியாத அளவுக்கு அலகழிக்கப்பட்டு அதன் பிறகு அவர் சிறைப்படுத்தப்பட்டிருக்காரு. அவரோட ஜாமீன் அப்படிங்கிறது கொடுக்கப்படுறதுக்குள்ளேயே அடுத்தடுத்த வழக்குகள் அப்படிங்கிறது பாய்ச்சப்படுது. மறுபக்கம் சவுக்கு மீடியாவில் இருக்கிற எல்லாத்தையும் கைது செய்யணும் அப்படிங்கிற வேலையும் நடக்குது. இதையெல்லாம் செய்யக்கூடியது யார் அப்படின்னா கருத்து சுதந்திரம் பேசக்கூடிய சாட்சாத்து திராவிட மாடல் கோஷ்டிகள் தான். எதுக்காக இதெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு எல்லா மீடியாவுமே மிரட்டியாச்சு. மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் இருக்குது, அச்சு ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள், இவங்களை எல்லாத்தையும் மிரட்டியாச்சு. அரசு விளம்பரம் வராது, அரசு கேபிளில் உன்னோட டிவி வராது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே மிரட்டி வச்சுருவாங்க. இதெல்லாம் நம்ம வந்து அரசு கேபிள்லேயே பணிபுரிந்தவர்கள் அப்படிங்கிறதால அங்கே என்னென்னலாம் நடக்கும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப தெளிவாகவே தெரியும். ஏன்னா அரசு கேபிள் கண்ட்ரோல் ரூமில் நானே வேலை பார்த்துருக்கேன். அதனால் எனக்கு எப்படி இவங்க மிரட்டுவாங்க, என்ன செய்வாங்க, ஏது செய்வாங்க, அழகாக அந்த சேனலோட பாக்ஸ் ஆஃப் பண்ணி வைப்பாங்க, டிஆர்பி குறையும், இப்படி ஏகப்பட்ட வேலைகள் செய்வாங்க. அதுக்கு வேறு வழி இல்லாமல் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் எல்லாமே அப்படியே சரணாகதி அடைஞ்சிட்டாங்க. வழக்கம் போல் ஆளும் தரப்புக்கு ஜால்ரா போடுறதோட அவங்களோட கடமை முடிஞ்சிட்டு தான் அவங்க வேலையை முடிச்சுக்கிறாங்க. இப்போ எதிர்கட்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் பெரிய அளவில் செயல்பாடு இருக்கா அப்படின்னா இல்லை. ஏதோ அப்பப்போ போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடக்குது அப்படின்னாலும் தினந்தோறும் திமுகவோட முகத்தை தோலுரிக்கக்கூடிய வேலைகளை செய்யக்கூடியது savukku Shankar மட்டும்தான். இந்த மணல் கொள்ளை விவகாரத்தில் தொடங்கி ஜாபர் சாதிக் மேட்டர்லேருந்து இந்த லாக்அப் டெத் எல்லாத்துலேருந்தும் அதிகாரிகளோட பிடியில் முதலமைச்சர் இருக்காரு, ஒரு கையாலாகாத முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே சவுக்கு தான் கிளி கிளின்னு கிழிச்சிக்கிட்டு இருக்காரு. அப்போ சவுக்கு என்ன பண்ணலாம்? சவுக்கு கடந்த காலகட்டத்தில் ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் அந்த நீதியரசர் திரு GR Swaminathan ஒரு வழக்கில் அவருக்கு சிறை தண்டனை கொடுத்தாரு.
அதுலேருந்து ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளே இவங்க பழைய வழக்கெல்லாம் தூசி தட்டி எடுத்து பார்த்தாங்க. அந்த ஆள் வச்சு செய்கிறாரு வெளியில் வந்து மறுபடியும். சும்மா சொல்லக்கூடாது, சவுக்கு பயங்கர தில்லுக்காரு. நான்லாம் ரசிகனாகவே மாறிட்டேன். அதோட பண்ணாங்களா, சரி இவனை வேற என்ன பண்ணலாம், உள்ளே வச்சு பார்த்து ஒன்றும் பண்ண முடியலையே, சரிப்பா நம்மகிட்ட வேற யாராவது அல்லக்கைங்க இருக்காங்களா, இந்த அதான் மதன் ரவிச்சந்திரன் ஒருத்தனை பிடிச்சி வச்சிருக்கோமே அவனை கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மதன் ரவியை கூப்பிட்டு ஒரு சிங்க ஆப்ரேஷன், என்கிட்ட அவ்வளோ வீடியோ இருக்குது, என்கிட்ட இவ்வளோ வீடியோ இருக்குது, ரா ஃபுட்டேஜ்லாம் இருக்குது அப்படின்னு அவன் வாய்க்கு வந்ததை வாந்தி எடுத்து பார்த்தான். அது கடைசியில் ஒன்றுமே இல்லை, புஷ்ஷுன்னு போயிடுச்சு. மதன் ரவிச்சந்திரனை பற்றி பண்ண ஆப்ரேஷனும் ஃபெயிலியரு. இவன் கொஞ்சம் கூட அடங்கவே மாட்டேங்கிறாங்களே. அப்போ வேற என்ன பண்ணலாம், நம்மள்ட்ட வேற யாராவது அல்லக்கைங்க இருக்காங்க, அவங்கள வச்சு சவுக்கை பச்சை பச்சையாக திட்டுவான். யார் அல்லக்கைங்க இருக்கா? 200 ரூபா கொடுத்தா நாயை விட கோலமாக குலைக்கக்கூடிய அல்லக்கை ஒருத்தர் வேணும் அப்படின்னு பார்த்தா இந்த யூடியூப் புரூட்டஸ் இருக்கான், அவனை கூப்பிடு. அவன்கிட்ட போய் நீ பாட்டுக்கா சவுக்கு சங்கர அவனை இவனை அந்த மோனை இந்த மோனை, இவர் வந்து பெரிய கெட்ட வார்த்தை பேசுனதில்லை, 4-5 டிகிரி முடிச்சவர் நினைப்பேன், பச்சை பச்சையாக பேசுவாராம். அது அவனோட பிறவியை சார்ந்ததே அந்த வார்த்தைகளை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிறதால நாம் நல்ல குடும்பத்தில் பிறந்தவங்கிறதால பதிலுக்கு அவனை மாதிரியே பேசணும்னு நமக்கு அவசியம் கிடையாது. அதனால் இந்த மாதிரி அல்ல கைகளை நம்ம ஓரம் கட்டிடுவோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம சாட்டை என்னத்துக்கு இருக்குன்னே தெரில. இந்த திரு சீமானவர்களோட பேரை கெடுக்கிறதுக்குன்னே நாம் தமிழர் கட்சியில் ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா சாட்டை துரைமுருகன் தான், வேற யாருமே கிடையாது. நேராகவே நான் குற்றச்சாட்டு வைக்கிறேன். ஆளும் தரப்பை எதிர்த்து சவுக்கு சங்கர் பேசுனா அதில் இருக்கக்கூடிய நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டு நீ எதிர்த்து மறுபடியும் குரல் கொடுக்கணும் இல்லையா? ஆனால் இவர் சவுக்கு சங்கரை மட்டும்தான் பிராண்டி வைப்பார். கேட்டால் இவர் வந்து நாம் தமிழர் கட்சியோட போர் வால் அப்படிம்பார். இவரால் நாம் தமிழர் கட்சிக்கு எந்த காலகட்டத்திலையும் கெட்ட பேர் தான் வரும், திரு சீமானவர்களுக்கும் கெட்ட பேர் தான் வரும். நேரம் காலம் பார்த்து அடித்து விரட்டி விட்ருங்க, அதுதான் கட்சிக்கும் நல்லது, சீமானவர்களுக்கும் நல்லது. இது மாதிரி எல்லா விஷயத்தையும் செஞ்சாச்சு. ஜெயிலில் போட்டு பார்த்தாச்சு, அடங்கலை. மதனை வச்சு சில வேலைகள் பார்த்தோம், அடங்கலை. யூடியூப் ரூட்டர்ஸை கூப்பிட்டு திட்டினோம், அடங்கலை. சாட்டையை வச்சு வாந்தி எடுத்து பார்த்தோம், அடங்கலை. அப்போ என்ன தாண்டா பண்ணுறது? அப்போ சவுக்கை சுற்றி உள்ளவனை பூரா கேஸை போட்டு தூக்கு. ஃபஸ்ட்டு இந்த வாய்ஸ் ஆஃப் சவுக்கு சங்கர்னு ஒரு பையன் இருப்பான் பார்த்தீங்களா, பிரதீப் என்னமோ அந்த பையன் பேர். அவன் மேலே ஒரு வழக்கு அரியலூர் மாவட்டத்தில் இங்கே உடையார்பாளையம் அப்படிங்கிற ஊரில் ஒரு வழக்கு போட்டு அவனை பிடிச்சிட்டு வந்து மிரட்டி கிரட்டி பார்த்தாங்க. அவங்க பெயில் எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ அடுத்ததாக அருண்குமார் கைது செய்யப்பட்டிருக்காரு. லியோவை கைது செய்யறதுக்கான வேலைகள் நடக்குது. முத்தலீஃபை கைது செய்யறதுக்கான வேலைகள் நடக்குது. இப்படி சரௌண்டிங்கில் எல்லாத்தையும் அடித்து முடித்து சவுக்கு மீடியாவை முடக்கி ஓரம் போட்டுட்டு கருத்து சுதந்திரத்தை நிலைநாட்டிட்டு கட்ட கடைசியாக சவுக்கு சங்கரையும் கைது செய்யலான்னு 20க்கும் மேற்பட்ட வழக்குகள் புகார் வாங்கி வச்சிருக்கிறதா சொல்லப்படுது. இதை சவுக்கு சங்கர் அவர்களே சொல்லியிருக்காரு. அப்போ சவுக்கை தொடணும். சவுக்கை தொடறதுக்கு முன்னாடி சவுக்கோட பிரச்சனையை சவுக்கு மீடியாவில் பேசுறதுக்கு எவனுமே இருக்கக்கூடாது.
ஏன்னா இன்றைக்கி சவுக்குக்காக திரு ரெட்பிக்ஸ் பெலிக்ஸு, நம்ம ஆதன் சேனலில் இருக்கக்கூடிய அந்த சரவணன் அவர்கள், இவங்க எல்லாமே குரல் கொடுப்பாங்க. ஆனால் அவங்கள எல்லாத்தையும் ஒரு காலகட்டத்தில் மிரட்டி நாம் ஆஃப் பண்ணிடலாம். சவுக்கு பிடிச்சி உள்ளே போட்டால் அவங்க ஆட்டோமேட்டிக்காக அடங்கிடுவாங்க. ஆனால் சவுக்கு மீடியா பேசிக்கிட்டு தானே இருக்கோம். அப்போ சவுக்கு மீடியாவில் இருக்கிற எல்லா வெளியும் தூக்கிட்டு சவுக்கு தொட்டால் எவன் பேசுவான்? மெயின் ஸ்ட்ரீம் ஊடகம் எவனும் பேச மாட்டான். மிஞ்சி மிஞ்சி போனால் ரெட்பிக்ஸில் ஃபெலிக்ஸ் மட்டும் கொஞ்சம் நாளைக்கு கத்திக்கிட்டு இருப்பார். 2-3 நாளைக்கு மேலே வேறு கண்டென்ட் கிடச்சிதுன்னா ஹாட் கண்டென்ட்டுக்கு அவங்களும் போயிடுவாங்க. சவுக்கோட விஷயங்கள் அப்படிங்கிறது மறக்கப்பட்டுரும். அப்போ சவுக்கு உள்ளே வச்சு நம்ம என்ன வேணாலும் செஞ்சிடலாம் அப்படிங்கிற மனநிலையில தான் சவுக்கு மீடியாவை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பேரும் மிரட்டப்படுறாங்க. இதோட தொடர்ச்சியாக muthaleef சவுக்கு மீடியாவை விட்டு விலகி இருக்காரு. muthaleef விலகினதுக்கு சில காரணங்கள் அப்படிங்கிறது சொல்லப்படுது. மேல்மட்டத்தில் கூப்பிட்டு muthaleef மிரட்டப்பட்டதாகவும், அதனால் சில ஜமாத்தார்களே பேச்சுவார்த்தை நடத்தி நீ இனிமேல் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி முத்தலீஃபை விலக்கி இருக்கும் அப்படின்னு சொன்னதாகவும் ஒரு தரப்பு சொல்லுது. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா முத்தலீஃபா தற்காலிகமாக விலகிடுவோம், நாளைக்கு சவுக்குக்கு ஒரு பிரச்சனைனா சவுக்கு மீடியாவை கையில் எடுத்து நாம் பேசுவோம், பேசுறதுக்கு நாம் ஒருத்தராவது வெளியில் இருக்கணும் அப்படின்னு முத்தலீஃபே பிளான் பண்ணி சவுக்கு மீடியாவை விட்டு சவுக்கும் முத்தலீஃபோட அந்த திட்டத்தால் விலகி இருக்காங்க. இது வந்து விலகி போல ஒதுங்கி போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் அப்படிங்கிறதும் வருது. எது எப்படியோ சவுக்கு மீடியா மாதிரியான ஒரு மீடியாவுடைய முடக்கம் அப்படிங்கிறது ஜனநாயகத்தின் மீது தொடுக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய தாக்குதல் அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது. கருத்து சுதந்திரம் கற்பழிக்கப்பட்டது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இதை பார்ப்போம். தொடர்ந்து சவுக்கு மீடியாவுக்கு ஆதரவாக நாம் பேசிக்கிட்டே இருப்போம், என்ன நடந்தாலும் சரி.